வணக்கம். நீதிமன்றம் கொடுத்த அதிர்ச்சி, எடப்பாடியின் கனவு சுக்குநூறாக உடைந்து இருக்கிறது. என்ன தீர்ப்பு நீதிமன்றம் வழங்கியது, எதனால் எடப்பாடி சுக்குநூறாக உடைக்கப்பட்டிருக்கிறார் என்பதை பற்றி இன்றைய காணொலியில் நாம் தெளி தெளிவாக பார்க்க இருக்கிறோம். அதிமுகவின் பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி தேர்வு செய்யப்பட்டதை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை நிராகரிக்க கோரி இபிஎஸ் தாக்கல் செய்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. அதிமுக கட்சி விதிகளின்படி பொதுச் செயலாளர் கட்சியின் அடிப்படை உறுப்பினர்களால் தேர்வு செய்யப்பட வேண்டும் என்று சென்னை உரிமையியல் நீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மறைவுக்கு பின்பு அதிமுகவிற்கு ஓ பன்னீர்செல்வம் மற்றும் எடப்பாடி பழனிசாமி ஆகியோர் ஒருங்கிணைப்பாளர் மற்றும் இணை ஒருங்கிணைப்பாளர் பொறுப்பேற்று கொண்டனர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டசபை தேர்தல் முடிவுக்கு பின்பு அதிமுகவின் ஒற்றை தலைமை கோஷம் எழுந்தது. இதன்படி எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டார். அப்பொழுது ஓபிஎஸ் அங்கிருந்த எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளர்களால் அவமானப்படுத்தப்பட்டு அனுப்பப்பட்டார். இது இதன் பின் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு என்ற பெயரில் ஓபிஎஸ் தனது ஆதரவாளர்களுடன் இயங்கி வருகிறார். இதற்கு இடையே எடப்பாடி பழனிசாமி அதிமுக பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டதை எதிர்த்து வழக்கு தொடரப்பட்டது. அதிமுகவைச் சேர்ந்த வழக்கறிஞர் சூரியமூர்த்தி என்பவர் சென்னை உரிமையியல் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுக்கு பதிலளிக்க சென்னை உரிமையியல் நீதிமன்றம் எடப்பாடி பழனிசாமி தரப்புக்கு உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி இன்று தாக்கல் செய்த மனுவில் இந்த வழக்கை தாக்கல் செய்த திண்டுக்கல் சூரியமூர்த்தி அதிமுகவின் அடிப்படை உறுப்பினர் கூட அல்ல, அவர் வேறு கட்சியை சார்ந்தவர், அதனால் சூரியமூர்த்தியின் மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று கூறப்பட்டிருந்தது. இதற்கு சூரியமூர்த்தி தரப்பில் பதில் வாதங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன. அதில் அதிமுக கட்சி விதிகளின்படி உறுப்பினர்களின் அடையாள அட்டையை வழங்க எடப்பாடி பழனிசாமிக்கு அதிகாரமே கிடையாது. அதிமுக கட்சி விதிகளின்படி பொதுச் செயலாளர் தேர்வு அடிப்படை உறுப்பினர்கள் தான் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். நான் அதிமுக உறுப்பினர்தான் என்று தெரிவிக்கப்பட்டது. இருதரப்பு வாதங்களையும் கேட்டறிந்த நீதிபதி எடப்பாடி பழனிசாமியின் மனுவை நிராகரித்து உத்தரவிட்டார். இது எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னடைவாகவே பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் சூரியமூர்த்தி தேர்தல் ஆணையத்தில் இரட்டை இலை சின்னத்தை முடக்க வேண்டும் என்று வழக்கையும் தொடர்ந்திருக்கிறார். பீகார் சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு தேர்தல் ஆணையம் இரட்டை இலை சின்னத்தை முடக்காமல் காலம் தாழ்த்தி வந்தது. தற்பொழுது இந்த தீர்ப்பை வைத்துக்கொண்டு சூரியமூர்த்தி இந்த தீர்ப்பை மேற்கோள் காட்டி அந்த தடையை பெறுவார் என்று அரசியல் வல்லுநர்களால் பரிகணிக்கப்படுகிறது. பார்க்கலாம், சூரியமூர்த்தி இரட்டை இலை சின்னத்தை முடக்குவாரா, இல்லை அதிமுகவினுடைய சின்னத்தையும் உரிமையையும் மீட்டெடுப்பாரா எடப்பாடி என்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.